தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் தாலுகா ஈச்சந்தா வில்லேஜு சேந்தமரம் வழி. ஏழு எட்டு வருஷமாக நான் கரண்ட்டுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தும் எனக்கு கிடைக்கல. இன்றைக்கி வாங்க நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி இப்போவும் ரெண்டரை லட்ச ரூபா கட்டினீங்கன்னா உடனே நாங்கள் கரண்ட்டு தர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரெண்டரை லட்ச ரூபாய் நான் வட்டிக்கு வாங்கி ரெடி பண்ணி ரெண்டாவது போய் கேட்கும்போது இன்னும் அரசு வந்து அதை அறிவிப்பு விடலை, அறிவிக்கும் போது நாங்கள் உங்களுக்கு தகவல் கொடுக்குறோம், அப்போ நீங்கள் வந்தால் போதும் அப்படின்ட்டாங்க. ஆனால் எனக்கும் என்னுடைய இடம் கொஞ்சம் இடமா இருந்தாலும் அதுக்குள்ளே விவசாயத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்னுடைய செல்லில் மொபைலில் நான் பார்த்தேன், யூடியூப் சேனலில் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ண உடனே எனக்கு ஒரு அலோவ் பண்ணி கேட்டுட்டு ரெண்டு மணி நேரத்தில் நான் இப்போ அங்கே வந்துடுவேன் சார் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. வந்து இடத்தையெல்லாம் பார்த்து சைட்டை பார்த்துட்டு நாளை காலையில் ஒரு மணிக்குள்ளே உங்கள் இடத்துல மாட்டி தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. என்னுடைய மனம் போல் அவர்களும் வேலை செய்தார்கள்.